Singapore பயணம் இல்லையே தம்பி, காமன்வெல்த் பார்லிமெண்ட்டு அந்த கான்ஃபரன்ஸுக்கு தான் ஆஸ்திரேலியாவில் நடந்தது, சிட்னி நகரில் நடந்தது. அதில் கலந்து கொண்டு வந்தது பெருமையாக இருக்குது. மிக முக்கியமாக ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸு, நவீன அந்த தொழில்நுட்பம் இப்போ வளர்ந்து வருது. அது எந்த அளவில் வளர்ந்துக்கிட்டு இருக்குங்கிறது உங்களுக்கு தெரியும். இந்தியாவில் தமிழ்நாட்டில் நம்முடைய மாண்புமிகு இன்றைய முதல்வர் பொறுப்பேற்ற நாள் முதல் காகிதம் இல்லாத பட்ஜெட்டு சட்டமன்றத்தில் கொண்டு வந்து எல்லா சட்டமன்ற உறுப்பினர்களுக்கும் கம்ப்யூட்டர் கொடுத்து, கையடக்க கணனியும் கொடுத்து, இப்போ எல்லாமே அந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸுங்கிற தொழில்நுட்பத்தை முன் வச்சு தான் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அது சம்பந்தமாக தான் அங்கே நடந்தது. அதுலேயும் சில நிறை குறைகள் இருக்குது. அதில் அந்த குறைபாடு இல்லாமல் வெளிப்படைத்தன்மையோடு இருக்கணும் அப்படிங்கிறத பற்றி நம்முடைய இந்தியா சார்பாக நடைபெற்ற அந்த ஒர்க் ஷாப் கூட்டத்தில் பேசுகிற அந்த வாய்ப்பு இருந்தது. அதை நம்ம பேசினோம். மகிழ்ச்சி, நன்றி.
இப்போ நிதி ஆயோக் குழு சென்னை வந்திருக்காங்க. நாளைக்கு வந்து தலைமைச் செயலகத்தில் வந்து தமிழக முதல்வர் வந்து சந்திக்க போறாங்க. குழு நாளைக்கு மீட்டிங் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. தமிழகத்துக்கு தேவையான நிதிகள் வந்து வலியுறுத்து பெறத்துக்கு வலியுறுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்கா சார்?
நீங்கள் தான் முக்கியமாக வலியுறுத்தணும். நீங்கள் பத்திரிகைகள் நாலாவது தூணு. நீங்கள் தான் முழுமையாட்டு நம்முடைய ஒன்றிய அரசின் சார்பாட்டு வருகின்ற அமைச்சர்கள் அவங்ககிட்டெல்லாம் கேட்டு ஏன் தமிழகத்தை புறக்கணிக்கிறீங்க, தமிழ் மக்கள் மேலே என்ன கோபம் உங்களுக்கு, நிதியை ஏன் குறைக்கிறீங்க, நீங்கள் தான் கேட்டு வாங்கி தரணும். நன்றி.